தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. பூண்டு, புளி, கடுகு, வெந்தயம், சீரகம், மிளகு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, எண்ணெய். முதல்ல நம்ம வெந்தயத்தை வறுத்துக்கலாம். இதுலேயே சீரகத்தையும் போட்டு வறுத்துக்கலாம். கடுகும் போட்டுக்கலாம். இதுலேயே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்தாச்சு, பொடி பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பூண்டை போட்டு இதில் வதக்கிக்கலாம் நல்லா. நல்லா நிறைய எண்ணெயை ஊற்றி இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி செவக்க பொரித்து எடுத்துக்கணும். அதே எண்ணெயை வச்சுட்டேன் நான். கடுகு போட்டுக்கலாம். இப்போ பெருங்காயம் போடுறேன். கருவேப்பிலை, போட்டுக்கலாம். மிளகாத்தூள் சொல்ல மறந்துட்டேன், மிளகாத்தூள் போட்டுக்குங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கான மிளகாத்தூள் போட்டுக்குங்க. கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பொடியை போட்டுக்கலாம். நான் இதுலேயே மிளகு சேர்த்து அரைச்சிட்டேன். உப்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கணும் இது. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு.
இந்த மாதிரி ஊறுகாய் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ஊறுகாய் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனலுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.